Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆரோக்கியமான milletdosai தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். கேழ்வரகு தோசை ஊற்றி காமிக்க போகிறேன். இந்த தோசையை செய்கிறதுக்கு முந்தின நாளே ஊற வைக்க வேணாம், அரைக்க வேணாம், ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க செய்யலாம். முதல்ல மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண இட்லி மாவு, அப்படி இல்லைன்னா தோசை மாவு, ரெண்டுத்துல எந்த மாவு வேணாலும் கொஞ்சமாக முதல்ல எடுத்துக்கோங்க. இந்த மாவு கூட கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேழ்வரகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாக கிலோ கணக்கில் வாங்கி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைச்ச மாவு கடைகளில் விற்கிது, சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது, ஆர்டினரி கடைகள்லையுமே கிடைக்கிது. இந்த மாவை நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப அடை சுட்டுக்கலாம். இந்த மாதிரி தோசை மாவு கூட கலந்து இப்படி தோசை மாவு மாதிரியும் ஊற்றிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ நான் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி ஊற்றிட்டுக்கு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. இப்போ நான் ஒரு 2.5 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா புளிச்சு மேலே நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக தெரியுது பாருங்கள். இப்போ இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு தாளிக்கணுங்க. முதல்ல கடாய் வச்சு அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு பொரிய விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா சிவக்க விட்டுக்கலாம். தீஞ்சிடக்கூடாது. இது கூடவே நல்ல ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உப்பு, இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இந்த தாளித்த பொருட்களை இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த விதமான பெருசாக வித்தியாசம் தெரியாது. இது வந்து பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஆர்டினரி தோசைன்னு சொல்லியே கொடுத்துடலாம். அவங்களும் விரும்பி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசம் தெரியாது. ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இப்படி மிக்ஸ் பண்ணுறப்ப நீங்கள் தண்ணி தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து தண்ணி கொஞ்சம் மறுபடியும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி உப்பையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு இல்லைனாலும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தோசை ஊற்றுற பக்குவத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை கல் வச்சுக்கலாம். மாவு ஊற்றிக்கலாம்.
எவ்வளோ மெல்லிசாக வேணாலும் ஊற்றலாங்க, தோசை வரும். ரொம்ப ஈஸியாக ஊற்றிடலாம். நம்ம ஆர்டினரி அரிசி மாவு தோசையை விட இந்த கேழ்வரகு மாவு தோசை ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஊற்ற வரும். ரொம்ப முருகலாகவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு வேணுமோ அந்த அளவுக்கு முருகலாகவும் சுட்டுக்க முடியும். இப்படி சுற்றி எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம தோசை சுடுற மாதிரி தான். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சுன்னா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், முருகலாக வந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இப்போ இன்னொரு புறமும் நல்லா இதே மாதிரி வெந்துருச்சுன்னா நம்ம இந்த தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான கேழ்வரகு தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் எடுத்துட்டேன் பாருங்கள். கலர் தாங்க லைட்டாக வித்தியாசமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ மெல்லிசாக வேணாலும் ஊற்றிக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே ஊற்றிக்கிங்க. நல்லா துழவ வரும் தோசை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெல்லிசாக வேணாலும் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நம்ம தாளித்து கொட்டி இருக்கும், அதெல்லாம் சேர்ந்து இந்த தோசை சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இந்த தோசை நான் திருப்பி போட்டுட்டேன். ரெண்டாவது தோசையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம யூஸ்வலாக தோசைக்கு எந்த சட்னி வச்சு சாப்பிடுவோமோ அந்த சட்னி வச்சு சாப்பிட்லாம். White chutney, red chutney, green chutney, அப்படி இல்லைன்னா சாம்பார், இப்படி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் கார சட்னி வச்சு சாப்பிட போகிறேங்க. பாருங்கள், சூப்பரான கேழ்வரகு தோசை ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சாச்சு. இப்போ சாப்பிடவும் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.